வணக்கம். சிலப்பதிகாரத்தினுடைய கிளைக்கதைகள் பற்றி சொல்கிறப்ப அதுக்கு பெரிய வரவேற்பு இருந்ததை நான் பார்த்தேன். அது போட்ட நிமிஷத்துக்குள்ளே ஆயிரக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. இதில் அது குறிப்பாக அடைக்கலக்காதையில் மாடல மறையோன் இவர் கோவலனை பற்றி சொல்கிற போது, எப்போவுமே நாடகத்தில் ஒரு திறன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய நல்ல குணங்களை அறிகிற போது ஒன்று அவர் காணா போயிடுவார், இல்லாட்டி மறைஞ்சிடுவார். இங்கே கோவலன் கொலைக்கலக்காதைக்கு முன்பாக அடைக்கலக்காது வருது. இந்த அடைக்கலக்காதையில் தான் மாடல மறையோன் கோவலனை சந்திக்கிறான். அப்போ அவன் மூணு வார்த்தை அவரை பற்றி சொல்கிறான். என்ன அப்படின்னு கேட்டால், இவனுடைய வரலாற்றில் இவன் செய்த நல்ல காரியங்கள் என்று சொல்லி நமக்கு அறிமுகப்படுத்திட்டு அதுக்கு அடுத்த காதைக்கு அடுத்த காதையில் அவன் இறந்து போனான்னு கேட்டால் எப்படி இருக்கும் பாருங்க. கடக்களிரக்கிய கருணை மறவ அப்படிங்கிறான். அதாவது பூ பூம்புகார் வீதியில் ஒரு நாள் கோவலன் போய்கிட்டு இருக்கலாம். திடீர்னு மக்கள்லாம் ஓடி வர்றாங்க. என்னன்னு கேட்டால், ஒரு யானை மதம் பிடிச்ச யானை ஆளுகளை அடிச்சு கொள்ள வருது. அப்போ வயது முதிர்ந்த தண்டு உண்டியபடி நடந்து சென்ற ஒரு கிழவன் எல்லாரும் மாதிரி ஓட முடியாத போது அந்த யானை என்ன செஞ்சான், அவனை வளைச்சி காலில் போட்டு மிதிக்க போச்சான். சற்றும் தயங்காத கோவலன் உடனடியாக என்ன பண்ணானா, அந்த கிழவனை மீட்டதோடு மட்டுமில்ல, அந்த யானையினுடைய துதிக்கை வழியாக மத்தகத்தில் ஏறி அதனுடைய ம மதத்தை அடக்கினானாம். நம்ம எப்படி கேள்விப்பட்டிருக்கோம்? எங்கேயாவது இதை பற்றி தெரியுமா நமக்கு? சொல்லுங்க பார்க்கலாம். அவன் கோ மாதவியோட போயிட்டான், மாதவியோட போயிட்டான், இப்படித்தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் அவன் எப்படிப்பட்ட ஒரு நல்வீரனாக இருந்திருக்கிறான் பாருங்க. அதுவும் யாரோ ஒருத்தன் அடிபட போகிறது எங்கள் அப்பா பெரியப்பா சித்தப்பாலாம் இல்லை. அப்படி அந்த யானையினுடைய மதத்தை அடக்கி அன்றைக்கு ஒரு தொண்டு கிழவனின் உயிரை காத்தவன் அல்லவா நீ என்று ஒரு கதையை சொல்கிறான் மாடலமறையன். இன்னொரு கதை தான் கீரிப்பிள்ளை கதை. கீரிப்பிள்ளையை கொன்ற அந்தன பெண்ணுடைய அந்த வாழ்க்கையை சேர்த்து வச்ச கதையை சொல்கிறப்ப செல்லா செல்வன் என்கின்ற அந்த அடைமொழியை அவனுக்கு கொடுக்குறாங்க. இல்லோர் செம்மல் அப்படின்னு அடுத்த ஒரு வார்த்தையை சொல்கிறான். ஏற்கனவே இந்த அந்த குடும்பத்தை சேர்த்து வச்சப்போ கூட இல்ல இல்லோர் செம்மல்னு சொல்லியிருக்கலாம். இங்கே அதுக்கு தனியாக ஒரு கதை சொல்கிறாரு இளங்கோவடிகள். என்ன அப்படின்னா, இதுவும் மாடல மறையர்னு சொல்கிறான். அதாவது கடற்கழில் அடக்கிய கருணை மறவன், செல்லா செல்வன், இல்லோர் செம்மல். இல்லோர் செம்மல்னா என்ன? அதுக்கான அந்த பட்டம் அவனுக்கு எப்படி கிடைச்சது என்றால், புகார் நகரத்தில் ஒரு தெரு முனையில் பெரும் கூட்டம் கூடி இருக்குது. அப்போ கோவலன் சென்று அங்கே என்னன்னு பார்க்குறான். என்னன்னு பார்த்தா ஒரு பத்தினி பெண் மீது ஒரு கயவன் என்ன பண்ணிட்டான், அவருடைய கற்பு நிலையை பிழையாக பேசி அவருடைய கணவன் குடும்பத்துக்குள்ளே குழப்பத்தை விள வச்சுட்டான். இந்த அன்னைக்கு நம்ம பார்க்குறோம்லங்க, மொட்டை கடிதாசு போடுறது அல்லது முகநூல்லையோ வாட்ஸ்அப்லேயோ எதையாவது ஒன்றை போட்டு விட்டுறது, அந்த குழப்ப குடும்பம் குழப்பத்தை ஏற்படுத்தி அவங்களுக்குள்ள ஒரு துன்பம் ஏற்பட்டு போகும். சில சமயம் தற்கொலை அளவுக்கு போயிடும். இப்போ அந்த பத்தினி பெண் கண்ணீர் விடுறா, நான் எந்த தவறும் செய்யலை, ஆனால் இவன் இப்படி பழி சுமத்துறானே, என் குடும்பம் என்னை ஊராரும் இப்படி கேவலமாக பார்க்கிறார்களே என்று கதறான். அந்த ஊரில் ஒரு பூதம் இருக்குது. இன்றைக்கெல்லாம் அந்த பூதம்லாம் இருந்தால் எவ்வளோ நல்லதுன்னு தெரியுமா? என்ன பூதம் அப்படின்னா, யாராவது பொய் சொன்னால் அவன் பொய் சொல்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனை ஒரே அறையில் எடுத்து வாயில் போட்டுருவான். இப்போ இவன் பொய் சொல்கிறான்னு அந்த பூதம் தெரிஞ்சு போச்சு. கொஞ்சம் பூதம் என்பது மனிதர்களை காட்டிலும் கொஞ்சம் அபூர்வ சக்தி படைச்சது இல்லையா? உடனே என்ன பண்ணிச்சான், இந்த பொய் சொன்ன கையவனை பிடிச்சி அடித்து புடைத்துண்ண போச்சான். அப்போ கோவலன் போய் என்ன பண்ணான்னா தடுத்து, சரி நடந்தது நடந்துச்சு, அந்த பெண் நல்லவ தான், அதுக்காக இவனை கொன்று நீ திங்கணுமா, வேண்டாம் விட்டுரு, அதெல்லாம் முடியாது, எனக்கு பசியாக இருக்குது அப்படின்னு அந்த பூதம். அப்போ கோவலன் சொன்னானா, ஒருவேளை உனக்கு பசியாக இருந்தால் அவனுக்கு பதிலாக ஏன் உயிரை நீ எடுத்துக்க ஏன் அப்படின்னு அவன் சொல்கிறான். எப்படியான வார்த்தை பாருங்க. அதுக்கு அந்த பூதம் என்ன சொல்லிச்சான், நரகன் உயிர்க்கு நல்லுயிர் கோடும் வழக்கம் எனக்கு இல்லை அப்படின்னு. பூதத்துக்கு கூட ஒரு நியாயம் இருக்கு பாருங்க. நான் சாப்பிட்டா என்ன செய்வேன் அப்படின்னா, ஒரு தீமை செஞ்சவனைத்தான் அடிப்பிச்சு சாப்பிடுவேனே தவிர உன்னை மாதிரி நல்ல உயிரெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்ப்பா. நரகன் உயிருக்கு நல்லுயிர் கோடும் வழக்கம் எனக்கு இல்லைன்னு இந்த பூதம் சொல்லிட்டு அவனை ஒரே அடியில் அடிச்சு கொண்டதான். நீ அதுக்கு மேலே என்ன செஞ்ச தெரியுமா, அந்த பத்தினி பெண்ணுடைய கணவன்கிட்ட பேசி அந்த குடும்பத்துக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு நீ அந்த குடும்பத்தை சேர்த்து வைத்தாய் என்றால் உன் உயிரையும் மதியாது அன்றைக்கு யானையிடமிருந்து ஒரு தொண்டு கிழவனை காப்பாற்றினாய், ஒரு முதுமை முதுமையுடைய கிழவனை காப்பாற்றினாய், ஒரு பத்தினி பெண்ணின் துயரத்தை போக்கி அந்த கொடியவனையும் காக்க வேண்டும் என்று நினைத்தாய். அப்போது அந்த பூதம் மறுத்ததால் அந்த குடும்பத்தை நீ காத்தாய் என்றால், இத்தகைய பெருமை கொண்ட நீ இன்றைக்கு செல்வத்தையெல்லாம் இழந்து இந்த பாண்டிய நாட்டிலே மதுரையம்பதியிலே அடைக்கலப் பொருளாக இருக்கிறாய் என்று சொன்னால், எனக்கு தெரிஞ்சு போன ஜென்மத்தில் உனக்கு ஏதேனும் பிழை இருந்திருக்கும்பா, இந்த ஜென்மத்தில் நீ தப்பு செஞ்சே நான் பார்த்ததில்லை, இம்மை செய்தன யானரி நல்வினை அப்படிங்கிறான். சொல்லி ஏன் இப்படி ஆச்சு, இது விதியா என்று சொல்கிறான். ஏனென்றால் வினை விதி இந்த கோட்பாட்டின் அடிப்படையில் சொல்லப்பட்டது தான் சிலப்பதிகாரம். அந்த அந்த மூன்று உண்மைகளை பற்றியும் நம்ம ச பின்னாடி பார்க்க இருக்கிறோம். இந்த கதையில் கோவலனுடைய பெருமை அப்படி உச்சத்துக்கு நம்மளை கொண்டு போகுது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.